அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெறும் செவ்வாயும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று சொல்லக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் பொருளாதார ரீதியாக வெகுவாக வாழ்க்கை நிலை உயர்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஜென்மராசியை விட்டு விலகுவதும் ஒரு விதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருடைய சிறப்பு பார்வை ஐந்து, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களில் மிக வலுவாக கிடைக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. மேலும் அஷ்டம பாதிப்புகள் விலகி காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகுந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். உச்சம் பெறும் செவ்வாய் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அதீத பலத்துடன் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வ வளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் செவ்வாய் மிக வலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில மங்களகரமான நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அதே போன்று ஐந்து, பத்து ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார். பொதுவாக ஒன்றரை மாதம் இந்த உச்ச நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஒன்றரை மாதம் உச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படும் என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த தருணத்துல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கூடுதல் கவனம் தேவை. அதே சமயம் விரயத்தில் இருந்தாலும் மங்களகாரகன் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதர காரகனாகவும் உத்தியோக காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக பல்வேறு விஷயங்கள்ல செலுத்துகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வு, திருமணம், குழந்தை பாக்கியம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. தற்போது அவர் உச்சம் பெறுவதால் இது போன்ற மங்களகரமான காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் என்றும் செல்வக்காரகன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் உயர இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் புதிதாக நிலம், பண்ணை நிலம், புதிய விவசாய நிலம், வீட்டு மனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை என அனைத்தும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெற்று அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புக்தி அல்லது சூரியன் புக்தி நடைபெற்றால் மிக பெரிய அளவில் நன்மை கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புக்திகள் நடைபெற்றாலும் மிக பெரிய அளவில் காலநிலையில் உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் புதன் புக்தியோ சனி புக்தியோ சுக்கிர புக்தியோ அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் செவ்வாய் நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் குருவை பார்த்தாலும் சமகிரகமாக சுக்கிரன் சனியை பார்க்கிறாருங்க. செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணம் என்பது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் ராகு கேதுவை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவும் செவ்வாயை பகை கிரகமாக பார்ப்பதால் சற்று கவனம் தேவை. இது மட்டுமல்லாது சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நான்கு ஏழு ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேசராசி, கன்னிராசி மற்றும் சிம்ம ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறதுங்க. செவ்வாய் தனது சொந்த ராசியை தனது சுப பார்வை, சுகஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. இது மட்டுமல்லாது நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகராசியையும் பார்க்கிறார், சிம்ம ராசியையும் பார்க்கிறாருங்க. எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
ஏனென்றால் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தனது சொந்த ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை பார்க்கிறாருங்க செவ்வாய். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மங்களகாரகன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலகி உங்களுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருக்க தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை மிக மகிழ்ச்சியில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய சுபகாரிய பேச்சுக்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. படித்து முடித்துவிட்டு வேலைக்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பானது உங்களது கரங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். அது மட்டுமல்லாது புதிதாக பல சொத்துக்களை வாங்குவதற்கான யோக வாய்ப்பும் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான சிந்தனையை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் யோசித்து செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் சந்தர்ப்பங்கள் அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக மாறுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனக்கச்சிதமாக அமையும். திட்டமிட்டதை விட லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையில புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கையும் வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பெண்மணிகளுக்கு குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் குறிக்கோளாக கொண்டுள்ள செய்தியானது நிச்சயமாக உயரக்கூடிய வகையில் வாழ்க்கை நிலையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பெண்மணிகளுக்கு பல காரிய தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். மேலும் சாதகமாக தனுசு ராசிக்காரர்கள் உச்சம் பெறும் செவ்வாயின் அமைப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு.